Siddhu Pagal Kitchen வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை சாதம் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு recipe. யாருக்கானாலும் இரும்புச்சத்து வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு காலையில் லஞ்சாக கூட இதை வந்து பேக் பண்ணி கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கு. ரொம்ப சூப்பரான recipe. அது பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்றது பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ரெண்டையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். ஸோ அந்த உளுந்தோட வாசம் வந்து நம்மளுக்கு வரணும். அந்த மாதிரி வந்து நல்லா வணங்கினதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னா அது கூடவே ஒரு கைப்படி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் அளவுக்கு, எட்டுலேருந்து பத்து பல் அளவுக்கு பூண்டு போட்டால் போதும். பூண்டு கொஞ்சம் அதிகமாக போச்சுன்னா பூண்டோட காரமும் வரும். ஸோ அப்படி பூண்டோட காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிளகாயை வந்து குறைச்சிக்கிறங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டு வரமிளகாவும் போட்டிருக்கேன். ஸோ அதையும் போட்டு நல்லா வந்து வணக்கலாம். வெங்காயம் பூண்டோடு பச்சை வாடை போகணும், அந்த அளவுக்கு நல்லா இப்போ வணக்கிருங்க. வணக்கிட்டு இருக்கையில என்ன பண்ணலான்னா நம்ம கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கீரையும் அது கூடவே போட்டு நல்லா வந்து வணக்கிருங்க. இந்த கீரைக்கு வந்து தண்ணியெலாம் ஊற்ற வேண்டியதில்லை. அப்படி வேணால் லைட்டாக தண்ணி வேணால் தெளிச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றாமலே எனக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய்க்கே வந்து நல்லா வணங்கி வந்தது கீரை. ரொம்பவே இது வந்து ஹெல்த்தியான recipe. குழந்தைங்க மட்டும் இல்லை, எல்லாருமே நம்ம சாப்பிட்லாம். இது கண்ணுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ரொம்ப ஹெல் போன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து முருங்கைக்கீரையில் வந்து அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. ஸோ முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா வந்து வணக்கிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம சாப்பிடும் போது நம்ம எலும்புகளும் வந்து நல்லா வ வலுப்பெறும்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு இரும்பு சத்து எல்லாமே, மெக்னீஷியம், கால்சியம் எல்லாமே இருக்குது. இது வந்து கீரைகளின் அரசின்னே சொல்கிறாங்க முருங்கைக்கீரையை. ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு கீரை. ஸோ இதை நல்லா வணக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டும் போட்டு நம்ம நல்லா வந்து சட் நைஸாக வந்து சட்னி பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்து ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம வாணலியில் என்ன பண்ணலான்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாணலி நல்லா காஞ்சதுக்கப்புறம் நெய் வந்து விடலாம். நெய்யை விட்டு நெய் வந்து நல்லா சூடாகி உருகி வர்ற ஸ்டேஜில் என்ன பண்ணலான்னா நமக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கடுகு உளுந்தம் பருப்பு போடுறதுனாலும் போடலாம், ஜீரகம் போட்டாலும் போடலாம். ஜீரகம் போட்டோம்னா இதுக்கு எப்போயுமே கீரைக்கு நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். அதனால வந்து நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டிருக்கேன். அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை இலைகளும் போட்டிருக்கேன். ஸோ அது கூடவே முந்திரி வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வந்து அதனோட வாசம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு அதை வந்து நல்லா தண்ணியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அந்த புளியில் உள்ள அந்த புளியோட கொதக்கையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை மட்டும் இது வந்து நல்லா எல்லாம் ஃப்ரை ஆன முந்திரி வந்து நமக்கு அந்த ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த தண்ணியை ஊற்றலாம். நல்லா வணக்குங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சே வணக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும் முந்திரி. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வணங்கினதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இப்போ ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அந்த தண்ணி வந்து லைட்டாக வந்து கொதிச்சு வரணும். லைட்டாக கொதிச்சு வர நேரத்தில் என்ன பண்ணலாம்னா நம்ம இந்த பக்கமாக முன்னாடியே வந்து முருங்கைக்கீரையை வந்து வணக்கி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதையும் இது கூட போட்டு நல்லா வந்து கிளறிக்கலாம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மட்டும் கிளறிக்கோங்க. ஒரு பக்கம் நம்ம ரைஸை வந்து நல்லா வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அது பிரியாணி ரைஸ் போட்டாலுமே இதுக்கு வந்து சூப்பராக தான் இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து நார்மலாக எப்பயும் போடுற ரைஸ் மட்டும் போட்டிருக்கேன். அந்த ரைஸை வந்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த புளியோடு இந்த நம்ம கரைச்சி வச்சுருக்கிற எல்லாத்தையும் ஒன்றா வந்து நல்லா வந்து வணக்கலாம். எல்லாம் நல்லா கலந்தாச்சு பாருங்கள் புளியோட. இது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே பண்ணுங்கள். இல்லைன்னா என்ன பண்ணணும்னா நம்ம உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டிருக்கிறதுனால அது ரொம்ப வந்து கெட்டியாயிரும். ஸோ புளி கொ புளி வந்து நல்லா கொதிக்கிற நேரத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க கலவையில் கீரையோட கலவையில் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரைஸையும் அது கூட போட்டு கிளறி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான முருங்கைக்கீரை சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக ரெடி ரெடி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து விட்றதுனா கொடுத்து விடுங்க. வீட்லேயுமே வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கீரை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கீரையை வந்து கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான recipe. ட்ரை பண்ணி பார்த்து மறந்துடாமல் கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவோட நான் மறுபடியும் உங்களை வந்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye friends.